தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருளால் இந்த தெய்வீக சூழலிலே, தெய்வீக தினத்திலே, சமய நல்லிணக்க பொதுக்கூட்டத்திலே நம்ம எல்லாம் சந்திக்கிற ஒரு மாபெரும் வாய்ப்பு. இன்றைய தினம் சமய நல்லிணக்கத்துக்கு தகுதியா ஒரு இன்னைக்கு அஞ்சு ஹிந்து தர்மத்திலே பிறந்து அதிலிருந்து சமயம் கடந்து மதம் கடந்து ஜாதி வேதம் எல்லாம் கடந்து இருந்த வள்ளல் பெருமானார் அவதரித்த தினம் என்று அவங்க அருட்பெரும் ஜோதி மகா மந்திரத்தை சொல்ல சொல்லி கலிமா மாதிரி மரணமிலா பெருவாழ்வுக்காக பாடுபட்ட பெரிய மகான். அவங்கள பற்றி பேச முடியாத யார் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க அத்தனையும் கடந்த நிலையில் வந்ததுனாலே. அப்படிப்பட்ட ஒரு நாளிலே இந்த தினம் இவங்க வச்சிருக்கிறது ரொம்ப பாராட்டத்திற்குரியதாக இருக்கு. சமய நல்லிணக்கம் இந்த விழாவிற்கு தலைமையேற்று கொண்டிருக்கின்ற ஐயா அப்துல் ரஷாக் அவர்களே, முன்னிலை இருக்கின்ற நாமக்கல் மாவட்ட அனைத்து மஸ்ஜித்களுடைய உலமாக்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு பேச்சாளராக இருக்கின்ற அப்துல் அஜீஸ் ஐயா அவர்களே, சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அப்துல் மாலிக் ஐயா அவர்களே மற்றும் இஸ்லாமிய சகோதரங்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆத்ம நமஸ்காரத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமய நல்லிணக்கம் சொல்றது எதுவாக இருந்தாலே நம்ம வீட்டில் ஒரு பிறப்பு முதல்ல இறக்கிற வரைக்கும் கடவுளை மையமாக வச்சு தான் இருக்கு. அப்படிதானே? கடவுளை மையமாக வச்சு தான் இருக்கு. அது ஹிந்து தர்மமோ இஸ்லாமிய தர்மமோ கிறிஸ்துவ தர்மமோ இல்லை சீக்கிய தர்மமோ எதுவாக இருந்தாலே எல்லாம் அந்த ஏக இறைவனை மையப்படுத்தி தான் வச்சிருக்காங்க. இறப்பு வரைக்குமே அப்படித்தான். அது இல்லாமல் எதுவும் செய்யறது இல்லை. அப்போ நாம் இப்போ ஒன்று பெறதும் அதிலே தான், பிரிஞ்சு போகிறதும் அதிலே தான். ஏன் பிரிஞ்சு போறோம்னா புரிதல் இல்லை, சரியான முறையில் நாம் புரிஞ்சுக்கல. ஏன் புரிஞ்சுக்கல அப்படின்னா அதை நாம் முழுமையாக கிரந்தங்களை படிக்கலை, வேதங்களை படிக்கலை, குரான் மாதிரி கிரந்தங்களையோ பைபிளையோ இதிகாசங்களையோ புராணங்களையோ அதெல்லாம் படிக்கிற மாதிரி இருக்குதே ஒழிய நாலு பேர்த்துக்கு சொல்றதுக்கு வச்சதுமே ஒழிய நம்ம வாழ்க்கையில அது அடிப்படையில் நடைமுறைப்படுத்துறதுக்கு தயங் தயங்குறோம், தவறிட்டோம். எந்த காலத்தை நாம் வந்து அந்த சூழ்நிலைக்கு வரமோ அப்போ அதுக்கெல்லாம் உயிர் கொடுத்த மாதிரி இருக்கும், நாமெல்லாம் உயிர் வாழ்ந்ததாக இருக்கும். இங்கே நிறைய விஷயங்களை நம்மளால பேசக்கூடாததாக இருக்கு, சில விஷயம் பேச முடியாததாக இருக்கு. ஒரு ஹிந்து தர்மத்திலிருந்து நான் பேசுறப்ப கூட அதுலேயே பழைய பிரிவுகளில் பேச வேண்டியிருக்கும், சைவம் சார்ந்து பேச வேண்டியிருக்கும், வைணவம் சார்ந்து பேச வேண்டியிருக்கும். ஒவ்வொன்றுக்கும் வேற வேற வித்தியாசம் இருக்கு. கௌமாரம் சார்ந்து, காணாபத்தியம் சார்ந்து, சாக்தம் சார்ந்து, சௌரம் சார்ந்து, இப்படி சரியை மார்க்கத்திலே, யோக மார்க்கத்திலே, கிரியை மார்க்கத்திலே, ஞான மார்க்கத்திலே, வள்ளல் பெருமானாசனம் சன்மார்க்கத்திலே, சகமார்க்கத்திலே, சத்புத்திர மார்க்கத்திலே, தாச மார்க்கத்திலே, எதுவாக இருந்தாலும் அந்த இறைவனை நாம் அடைவதற்குண்டான ஒரு மார்க்கம்தான் எத்தனை மதங்களாக இருக்கட்டும் அத்தனையுமே. இஸ்லாமிய மதம் சொல்றது அமைதி மதம் சொல்றாங்க, அப்படிதானே? இஸ்லாம் அப்படின்னாலே அமைதி, இஸ்லாம்னா அமைதி தானே. எல்லா மதமும் அமைதிக்காக வந்தது தான். அமைதி வந்தா தானே ஆனந்தமே வரும். அந்த ஆனந்தத்துக்கு தானே இவ்வளோ பாடு நமக்கு. அப்போ அந்த அமைதி, ஹிந்து மதம் சொன்னாலே அதுவும் அமைதிக்கு தான். ஹிந்து அப்படி சொன்னாலே ஏதோ வெறும் மதம் சார்ந்த விஷயம் இல்லை, அதுவும் நிறைய பேத்துக்கு புரியல. இந்துனா மனசுக்கு பேரு இந்து. ஔவையாருடைய விநாயகர் அகவலிலே இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றணைங்கிற ஒரு வார்த்தை வரும். அப்போ அந்த மூன்றாம் பிறை இளம்பிறை, இந்தின் இளம்பிறை அப்படின்னு அர்த்தம் அது வருது அந்த இடத்துல. அப்போ அந்த இந்துன்னு சொல்றது மனசுக்கு பேர், மதின்னு பேர் தமிழ்ல. மனசுக்கு மதி, இந்துன்னா மதி, மதினா அறிவு, சந்திரன், மனசு.
அப்போ அந்த மனசை கொண்டு போய் அங்கே ஸ்தாபிக்கிறதுக்கு பேரு சரணாகதி கொண்டு போறதுக்கு. அந்த இறைவனிடத்திலே சரணாகதி கொண்டு போகணும். அந்த இறைவன்கிட்டே சரணாகதி கொண்டு போகணும்னா இந்த மனசை கொண்டு போய் மனசை வச்சு தான் மனசையே அந்த மனநிலையை கடக்க முடியும். அதுக்கு குருன்னு வச்சாங்க. அதுக்கு குருவருள் சொல்றது இந்து தர்மத்திலே. இந்து தர்மத்திலே குருவருள். அந்த குருவருள் மூலியமா நம்ம எதுக்கு அவங்க குருவருள் வேணும் அப்படின்னா அந்த திருவருளுக்காகத்தான். அந்த திருவருளுக்கு குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. அதைத்தான் இப்போ ஐயா சதீஷ்குமார் ஐயா சொன்னாங்க. அதாவது பைபிளிலே கிறிஸ்து அவங்க சொல்றது என்னென்ன, நானே வழியும் சத்தியமும் சத்தியமுமாயும் ஜீவனுமாயும் இருக்கிறேன், ஐ ஆம் தி வே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுவும் அந்த மனசு சம்பந்தப்பட்டது தான். திருவாசகத்திலே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அவன் அருளாலே அவன் தாள். அவன் அருள் என்பது மனம். அந்த மனதை கொண்டே அந்த மனநிலையை கடக்க வேண்டும், அந்த இறைநிலையை அடைய வேண்டும்ங்கிறது தத்துவம் தான். இதே இஸ்லாத்துல அப்படி இருக்குதானே? இருக்குதே. கலிமாலே முதல் விஷயமே அப்படித்தானே சொல்றது, நம்பிக்கை பிரகடனம். அதிலே இறைவன் ஒருவரே, அவரை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை, அவர் அல்லாஹ். அப்போ அந்த அல்லாவை காட்டி கொடுக்கக்கூடியவர் இறை தூதராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் அவர்கள். அப்போ அங்கே ரெண்டு தான். அதுவும் மனம். மனம் இல்லட்டா நம்ம வெளியில எதையும் பார்க்க முடியாது, மனம் இல்லட்டா எதையும் கேட்க முடியாது, மனம் இல்லட்டா எதையும் பேச முடியாது, எதையும் உணர முடியாது. அடிப்படையில் நமக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை இப்போ மனசு தான் பிரச்சனை. கடவுளை அப்படியே அமைதியா இருக்கிறாங்க, அல்லாஹ் அப்படியே தான் இருக்காங்க, சிவம் ஈஸ்வரா அப்படிதான் இருக்கிறாங்க. ஈஸ்வரம்னா ஈஷ் என்றால் காப்பாற்றுதல், பரன் என்றால் ஆளுதல், நம்மையெல்லாம் காப்பாற்றி ஆளு கொண்டிருப்பவன். அதே தான் அல்லாவுக்கும் அர்த்தம். பரலோகத்திற்கும் பிதாவும் அப்படித்தான், எல்லாமே ஒன்னே தான். ஆலீஸ்வான் வன்னீஸ் ஆளுங்கிறதுல. அப்போ இந்த விஷயங்களில் பார்க்குறப்போ எல்லா மதங்களையுமே என்ன சொல்லியிருக்குதுன்னா ஒண்ணுதான் சொல்லியிருக்கு. வெளியிலே நாமும் நம்ம ஐயா பேசுனாங்களே, மௌலிக் ஐயா பேசுறப்ப சொன்னாங்க அரசியல் சூழ்ச்சிகளால் சொல்லி, அது உண்மைதான். இப்போ ஏன் அது காலங்காலம் தொட்டே தான் நடந்துட்டு இருக்கேன். ஓடி ரெண்டு பெட்டா கூத்தாடி கொண்டாட்டு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அது போல இங்கே வீடு ரெண்டு பட்டு போச்சுன்னா கூத்தாடி உள்ள போந்தா அவ்வளவுதான். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அப்போ இது உடலளவிலே நாம எல்லாம் இப்போ பிரிஞ்சு போய் தெரியுதும். ஆனா உலகத்தினுடைய மண்ணில கூட இது தண்ணியும் இதெல்லாம் பார்க்குறப்ப கடலின் இருக்குதே. பே ஆஃப் பெங்கால் சொல்றேன், அரேபியன் ஷீன் சொல்றோம், இந்தியன் ஓஷன் சொல்றோம். அப்போ அந்த இந்து மகா சமுத்திரம் சொல்லக்கூடியதும் அரேபியன் ஷீன் அது கூட கலந்துருக்கு, கடல் கூட கலந்துருக்கு. இந்த உடலை தான் பிரிஞ்சு போயிடுச்சு உறவிலே.
நம்ம எல்லாத்துக்கும் மேலே சத்தியத்தை முன்னிறுத்தி தான் எல்லா மதங்களும் வந்தது. ஒரு தனி மனிதனா இருக்கட்டும், ஒரு குடும்பமா இருக்கட்டும், ஒரு சமூகமா இருக்கட்டும், ஒரு சமுதாயமாக இருக்கட்டும், இந்த எல்லாமே அந்த இறைநிலையை மையப்படுத்தி தான் வந்தது. அதுக்காகத்தான் வந்தோம். ஔவையார் சொல்றப்போ உடம்பை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள்ளே உத்தமனை கான் சொன்னதுதான். புரியாததுனாலே நாம் எதோ போயிட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் புரிஞ்சா நமக்குள்ளே அமைதி வரும். அமைதி வந்தா ஆனந்தம் வரும். அப்போ அந்த புரியறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல மகான்களை பிடிக்கணும். எல்லா தர்மங்களிலும் வந்தது தானே. இங்கே ரிஷிகளே, யோகிகளே, மகான்களே, பதினெட்டு சித்தர்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பன்னிரு ஆழ்வார்கள், இப்படி எத்தனையோ விஷயங்கள் வந்த மாதிரி இறை தூதர்கள், நபிமார்கள் எல்லாம் வந்தாங்க. ஆரம்ப காலத்திலிருந்தே நபிமார்களிலே கடைசி நபியை நமக்கு வாய்ச்சது நபிகள் நாயகம் அவர்கள், முகமது நபிகள் நாயகம் அவர்கள் தான். அதையும் நம்ம எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறோங்கிறது நமக்கு தான் தெரியும். வெளியிலே தான் நம்ம இப்போ இருக்கோம். சித்தர் பாடல் ஒன்று இருக்கு, உடல் தரித்த வேடம் உயிருக்கு ஆகா. உடல்ல போட்டுக்கிற இந்த வேஷம் எல்லாம் கொஞ்சம் அப்படி இருக்கும், டெம்பரரி வச்சுக்கலாமே ஒழிய உள்நிலைக்கு பெருசா பயன்படுறது இல்லை. ஏன்னா நம்ம உள்நிலையில மாற்றம் கொண்டு வரலை. நமக்குள்ளே சின்ன மாற்றம் பண்ணுனா நம்மளை சுற்றி மிகப்பெரிய மாறுதல் வரும். ஆனா அந்த மாற்றம் பண்ணணும்னா நம்ம அவரவர் கிரந்தத்தை படிக்கணும், இந்த குரானை படிக்கணும், பைபிளிலே படிக்கணும், ஹிந்து தர்மத்தை சொல்லப்பட்ட வேதங்களில் படிக்கணும். படிச்சா கொஞ்சமா நடக்கணும் அதில், அதுவும் இல்லை. ஏன்னா மேலோட்டமான நுனிப்புள்ளா இருக்கிறதுனால தான் அவரவர் குற்றப்படுத்தி நம்ம போய்க்கிறோம். ஐயா சொன்னாங்க முதல்ல, எந்த மதமோ அதை ஸ்தாபிக்கிறவங்களை பற்றியும் அந்த வழிபாடுகளை பற்றியும் எதுவும் நம்ம பேசக்கூடாது, குரான்ல இருக்குன்னு சொல்லி. அதுதான் எல்லாத்துலேயுமே அப்படியே சொல்லியிருக்கு, எல்லா மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா வேதத்திலும் சொல்லியிருக்கு. மஸ்தகத்தை கொண்டு படித்தவர்கள் ஞானிகள். மஸ்தகம்னா உள்ளே, மத்தகம் தலை, தலைக்குள்ளே படித்தவங்க. அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மை, கண்ணை மூடி ஏத்துக்கலாம், எல்லாம் ஒண்ணுதான். இங்கே இறை தூதர் சொல்லிக்கிற நபிகள் நாயகம், அவருக்கு முன்னாலே வந்த எத்தனையோ நபிமார்களும் சரி, ஹிந்து தர்மத்திலையும் சரி, இஸ்லாத்திலையும் சரி, கிறிஸ்துவத்திலையும் சரி, இல்லை சீக்கியத்திலே, இல்லை ஜைனத்திலே, இல்லை புத்திஷத்திலே, எல்லாமே எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தான் சொல்லிட்டு இருக்கு. அதை புரிஞ்சா போதும். பேச்சில் நம்ம எப்படி வேணா அலங்காரம் பேசலாம், ஆனால் உள்நிலையில நாம் எப்படி நடக்கிறோம் தானே முக்கியம் வாழ்க்கையில. அதுதான் பிரச்சனை. இப்போ சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் தான். அந்த வாளறிவனை வள்ளுவர் சொன்ன அந்த வாளறிவன் நமக்குள்ள இருக்கிற அந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல மகான்களை பிடிக்கணும். மகான்களை பிடிச்சா பத்தாது, களிமா சொல்ற மாதிரி நம்பிக்கை வேணும். முதல்ல நம்பிக்கை. நீங்க நம்பாம எந்த செயலை பண்ணனா அது உருப்பட்டு வராது. இப்ப நம்பி நம்பாத போச்சு நம்ம பொழைப்பெல்லாம். கொஞ்சம் நம்பிக்கை, ஆனா நம்பல, டைம் இல்லை, நமக்கு நேரம் இல்லை, எதுக்கும் டைம் இல்லை, அப்படித்தானே சொல்லிட்டு போய்க்கிறோம். இதைத்தான் நம்ம பொழப்பே. இதுக்கு மேலே தான் அப்புறம் இந்த வயிற்று பொழப்புக்கு தானே இவ்வளோ பாடுன்னு நினைக்கிறோம். அது எதுக்கும், அது எதுக்கு தான்? இந்த உயிர் வாழ்றதுக்கு தான். இந்த உயிர் உருப்படியா வாழலேட்டா நமக்கு என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம்? கோடிக்கணக்கில் பணம் சம்பாரிச்சு பெரிய பெரிய படிப்பு படிச்சு உலகம் முழுக்க சுத்திட்டு எல்லாம் பண்ணாலும் அவ்வளோ சம்பாரிச்சு வச்சதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்குள்ளே அந்த உயிர் இருக்கணும். அந்த உயிர் சரியா நடக்கணும்னா அதுக்கு தான் இந்த வேதங்கள்லாம் சொல்றாது, மகாத்மாக்கள் சொல்றதெல்லாம் அப்படித்தான். எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க மகாத்மாக்கள் ஒவ்வொருத்தருமே. அவங்கெல்லாம் ஒரு சிஸ்டமைஸ் சிஸ்டம் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு முறை பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலீஷ்ல சொல்ற இப்போ சிஸ்டம் சொல்றோம், தமிழ்ல அதுக்கு முறை சொல்றோம். அந்த முறை சரியாக இருந்தால் முடிவும் சரியாகத்தான் இருக்கும். முறை சரியில்லைட்டா முடிவு சரியா இருக்காது. நமக்குள்ளே அந்த முறை சரியில்லை, அந்த முறைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மதங்களிலே, ஒவ்வொரு மார்க்கங்களிலே, ஒவ்வொரு சமயங்களிலே எல்லாத்திலையுமே ஒரு முறை இருக்கு. இப்போ நம்ம இடம் இருக்கு, ஒரு முப்பது ஏக்கரால கொல்லிமலை அடிவாரத்தில் இருந்தா அது கொஞ்சம் மேடா இருக்கு, கொஞ்சம் சமமா இருக்கு, கொஞ்சம் பள்ளமா இருக்கு. இப்போ அதுக்கு ஒரு கிணறு இருக்கு, அதுக்கு ஓனர் நாம. இப்போ இப்போ நாம அதுக்கு தண்ணி பாய்ச்சணும். அதுக்கு தண்ணி பாய்ச்சினா எப்படி தண்ணி பாய்ச்சுவோம்? மேடுக்கு ஒரு மாதிரி தண்ணி பாய்ச்சணும். கிணறு ஒன்று தான், இடம் ஒன்று தான், ஓனர் நான் ஒருத்தன் தான். அப்போ அது தண்ணி பாய்ச்சறப்போ மேடுக்கு ஒரு மாதிரி தண்ணி பாய்ச்சுவேன், பள்ளத்துக்கு ஒரு மாதிரி தண்ணி பாய்ச்சணும், பாத்தி பட்டி ஒன்று ஒன்றா பண்ணணும். சமமாக இருக்கிற பூமிக்கு ஒரு மாதிரி தண்ணி பாய்ச்சணும். இதைத்தான் நாமும் நாமளே இப்படி பண்ணோன்னா இந்த அண்ட சராசரங்களை ஆட்டி படைக்கிற அந்த அல்லாவா, அந்த சிவனா, அவங்களுக்கு கீழே அவங்களை காட்டி கொடுக்குற வந்த மகாத்மாக்கள் எல்லாம் இப்படி எல்லாம். அப்ப நாம எப்படி ஒரு சின்ன இடத்த வச்சுட்டு சமப்படுத்துற, சமத்துல ஒன்று, மேட்டில் ஒன்று, பள்ளத்துல ஒன்று பண்றோமோ அதே போலத்தான் அவங்க பண்ணி வச்சாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி, சூழலுக்கு தகுந்த மாதிரி இவர் இறைநிலையை இப்படி தொழலாம், இவர் இப்படி பிரார்த்தனை பண்ணலாம், இவர் இப்படி வழிபாடு பண்ணலாம், இங்கே கோயில் கட்டிக்கலாம், இங்கே மசூதி கட்டிக்கலாம், இங்கே சர்ச்சு கட்டிக்கலாம், இவங்களுக்கு இந்த மணிமுறை, இவங்களுக்கு இந்த உணவு முறை, இந்த பழக்கங்கள், சட்டங்கள், சம்பிரதாயங்கள், சடங்குகள் இதெல்லாம் வச்சான். இதுல எது தப்பு? இப்போ நான் பண்ற இப்போ பார்த்துட்டு ஒரு குழந்தை பள்ளத்தை தண்ணி பாய்ச்சதை பார்த்துட்டு அங்கே மட்டும் கீழே பாய்ச்சறேன், ஏன் இங்கே மட்டும் மேலே பாய்ச்சறேன்னு சொன்னா, அதுக்கு மட்டும் வேற சிஸ்டம், இதுக்கு மேலே சிஸ்டம் சொன்னா, நோக்கம் ஒன்று தானே.
நோக்கம் ஒன்று தானே. ஆனால் நீங்க எல்லாத்துலேயும் போய்க்கலாம், ஆனால் ஒன்றில் இருக்கணும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் ஒன்றில் இருக்கணும். ஹோட்டலில் போட்டால் மட்டும் அங்கே போனால் எல்லா வெரைட்டிஸ், அப்படியே தான் வெரைட்டி வெரைட்டி சாப்பிட்டா அவர் உடம்பு எப்படி இருக்கும்? ஒரு வெரைட்டியாக அப்பப்போ சாப்பிட்டா அது எப்படி இருக்கும்? அது போல தான் நிறைய பேசுறதுக்கு வேணும், நான் பேசிக்கலாம். எல்லாம் உள்நிலையிலே சொல்லத்தான். பரலோக ராஜ்யம் சமீபத்தில் உள்ளது சொன்னா எவ்வளோ பக்கமாக இருக்குது. அப்போ அந்த பரலோக ராஜ்யம் பக்கத்துல என்ன, இப்போ உலகத்தில் எல்லாரும் அங்கே போயிடலாமே. அப்போ அது பொய்யா? அது எப்படி பொய்யாகும்? மகாத்மாக்கள் சொன்னதாச்சே, அது எப்படி பொய்யாகும்? அப்போ நமக்கு புரியலை, நமக்கு புரியலை. வள்ளல் பெருமானார் வந்தாங்க, எவ்வித தந்திரத்திலாவது சொல்றார், எப்படியாவது ஒன்று சொல்லி புரிய வைக்கணும்னு சொன்னாங்க. ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு சாதம் ஊட்டுனா சில அம்மா தண்ணி காமிச்சு விட்டுறாங்க, சில அம்மா நிலா காமிச்சு விட்டுறாங்க, சில அம்மா நாய்க்குட்டி காமிச்சு விட்டுறாங்க, இல்லை பூனைக்குட்டி காமிச்சு விட்டுறாங்க. எப்படியோ சொல்லி விளையாண்டு எப்படியோ ஓடி நடந்து எதேதோ பண்ணி அந்த மாதிரி தான் இந்த ஏக இறைவன் மகாத்மாக்கள் மூலியமாக இந்த ஜீவன் அந்த சத்திய நிலையை அடையணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய பிரார்த்தனை, இவ்வளோ பெரிய வழிபாடு, இவ்வளோ பெரிய தொழுகை எல்லாம் அதெல்லாம் சிஸ்டம் பண்ணி வச்சிருக்கு. இஸ்லாத்துடைய இங்கே பெரும்பாலான இஸ்லாமிய சகோதரிகளே, குழந்தைங்களே, இளைஞர்களே, பெரியவங்கெல்லாம் இருக்கிறீங்க. நிறைய வந்திருக்கிறதுனால சொல்ல வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துலேயுமே தான் இருக்கு, எல்லா இடத்துலையுமே எங்கேயுமே அந்த முழுமை இல்லை. கொஞ்சம் படித்தா அப்படி ஆயிடணும் நாம. அப்பதான் நமக்கு கொஞ்சம் சூடு இருக்குதுன்னு அர்த்தம், சொரணை இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம படிச்சுட்டு அப்படியே போகிறதுல என்ன நமக்கு இருக்குது? அப்போ ஒன்றுமே இல்லையே. நீங்கள் என்ன தர்மத்தில் வாழ்றீங்களோ அந்த அப்படி இருக்கணுமே இல்லை. வெறும் வெளியில ரோசம் வந்து பிரயோஜனம் இல்லை நமக்கு. எல்லாத்துக்கும் தான் சொல்றேன், அது உள்ளுக்குள்ளே வரணும். அது கொஞ்சம் அப்படியே உள்ளுக்கு எத்தனை பத்திக்கும், பத்துக்கிட்டா நாம் அந்த இந்த வேலையை ஒழுங்கா பண்ணுவோம். அந்த கிரந்தத்தை அது வைக்கிற முறை கூட நமக்கு தெரியல, எப்படி பிடிக்கணும் எப்படி படிக்கணும் அது மட்டும் தெரியல. ஏதோ நாலு பேத்துக்கு ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேச்சாளர்கள் நிறைய வந்தாச்சு, செயல் பண்றவங்க குறைஞ்சி போச்சு இல்லை. அதனால இறைநிலை அம்மா கிட்ட குழந்தைகிட்ட, அம்மாவுக்கு குழந்தைக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அதுக்கிட்டே சொல்லிக் கொடுக்கணுமா? அன்பு காமிக்கிறதுக்கு படிச்சு படிச்சு தான் அந்த அம்மா கிட்ட போய் குழந்தை அன்பு காமிக்கணுமா? இல்லை அந்த குழந்தைகிட்ட தான் அந்த அம்மா படிச்சு படிச்சு தான் அப்படி கொஞ்சணுமா? அது இயல்பா வருமே. ம் எல்லாம் ஏக இறைவன், எல்லாம் அவன் தான் சொல்லிட்டு உண்மைதானே. அந்த சராசரங்களை படைச்ச இறைவன், அந்த அல்லா, அந்த சிவா, அந்த பிரம்மா, அந்த நிலையிலே எல்லாம் வச்சுட்டு படைச்ச கலர் கலரா படைச்சு அதை பார்க்கறதுக்கு ஒரு கண்ணை படைச்சா, கலர் கலரா படிச்சுட்டு கண்ணை படைக்கலேட்டா, கண்ணை படைச்சு கலர் கலரா படைக்கலேட்டா எப்படி இருக்கும்? வாயை படைச்சு அதுல ருசியை வச்சா, அந்த ருசிக்கு தகுந்த மாதிரி வெளியில அத்தனை விதமான விஷயம் வச்சா, பார்க்கறது கேட்கறதுக்கு அப்படித்தான். சப்த ஸ்வரங்களை சத்தம் சப்தத்திலே அப்படி ஒரு வச்சா, எல்லாமே அப்படி இறைவனுடைய படைப்பிலே பார்த்தா பிரம்மாண்டம் தானே எல்லாமே இருக்கு. கேவலம் இந்த மனசு பண்ற லீலை அவ்வளோ நம்மளை கீழ் மட்டத்திலே கொண்டு போயிடுச்சு.
அவ்வளோ மட்டத்தில் போயிட்டோம் நாம. அந்நிய இடத்துல பெரிய மீஸ் வச்சு வந்தா இவனை வெட்டி போடுவான்னு போட்டு தள்ளுறான் அவனை. இப்படித்தான் போறது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் பயம். எல்லா ஜீவன் கிட்டையும் அந்த சகோதரத்துவத்தை பத்தி சொன்னாங்களே ஐயா, எல்லாம் பேசினாங்களே. சகோதரத்துவம்னா என்னது? உதிரம்னா என்ன? ரத்தம் இல்லையா? சக உதிரம் என்னது? சமக்கு சமமான ரத்தம். நமக்குள்ள ஏக ரத்தம் அல்ல, ஒரே ரத்தம், பிளட் தானே, பிளட் ரிலேஷன். சகோதரத்துவம்னா அப்படித்தானே, அதுதான் சகோதரத்துவம். அது நமக்குள்ளே இருக்கணுமே, இல்லையே? மனசே மாறி போச்சு. அவரு இந்த சாமி கும்பிட்டா அவர் தப்பு, இவர் இந்த சாமி கும்பிட்டா தப்பு, இவர் மசூதிக்கு போனா தப்பு, அவர் மசூதிக்கு அவர் சர்ச்சுக்கு போனா தப்பு, இவர் கோயிலுக்கு போனா தப்பு. ஆனா நம்ம வீட்டு ஃபேமிலி போய் ஒரு ஹோட்டல்ல உட்காந்துட்டு நம்ம பரோட்டா ஆர்டர் பண்ணுவார் அப்பா, அம்மா வந்து ரோஸ்ட் ஆர்டர் பண்ணுவாங்க, புள்ளை வந்து இன்னும் வேற எதுவும் ஆர்டர் பண்ணுவாங்க. இது மட்டும் அப்ப மட்டும் காரணம் சகோதர அந்த அன்பு இருக்கு, பிளட் ரிலேஷன் இருக்கிறதுனாலே ஒத்துக்கிறோம். ஆனா இங்க ஒத்துக்க முடியலை. காரணம் அங்க உண்மை இருக்கு, இங்க உண்மை அன்பு இல்லை. அன்பு தானே இங்க பிரதானமா இருக்கிறது, அதுக்கு தானே. சரி, இதெல்லாம் பண்றது ஐயா கரெக்ட், நீங்க சொல்றதெல்லாம் தெரியுதே, இருக்கிறதே திரும்ப திரும்ப நீங்க சொல்றதுக்கு எதுக்கு மேடை, இதுக்கு உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு எதுக்கு நாங்க கேட்கணும்ன்றீங்களா? உண்மைதான். அப்ப என்ன பண்ணலாம்னா அவரவர் வழி அவரவருக்கு சொல்லப்பட்டது இல்லையா, அதுல முழுமையா நாம் போலாமே. சிஸ்டமைஸ் பண்ணியிருக்குதே, எவ்வளோ அழகு. இன்னொரு ஐயா சொன்னாங்களே, இப்போ மாலிக் ஐயா சொன்னாங்க முதல்ல, அரசாங்கம் மட்டுமில்லை, ஆராய்ச்சியாளர் மட்டுமில்லை, உலக நாடுகள் எல்லாம் இதை பார்த்து வியந்து ஆராய்ச்சி பண்றாங்க. உண்மைதானே, உண்மைதானே. இஸ்லாமியர்கள் என்ன அந்த மார்க்கம்னு சாதாரணமா நீங்க நினைச்சதை போய்க்கிறீங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரியுது, அது மிகப்பெரிய யோக மார்க்கம். அது பகவத்கீதையிலே கிருஷ்ணன் சொல்றா, யோகம்தான் பெருசு சொல்றா. அப்படிப்பட்ட யோக மார்க்கத்தை சேர்ந்தது தான் இஸ்லாம் மதம். அத்தனை யோக தத்துவம் வச்சிருக்கிறார், ஒவ்வொன்றும் யோக தத்துவம் தான். அதைத்தான் பதஞ்சலி அங்கே சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களே பதஞ்சலி வச்சிருக்கிறார். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியான, சமாதின்றார். இயமம்னா செய்யக்கூடாதது, நியமம்னா செய்ய வேண்டியது, ஆசனம்னா சிரத்தன்மை, ஒக்க எப்படி ஒரு பொசிஷன், அப்புறம் ஆசனம், பிராணாயாமம்னா நாம் செய்யக்கூடிய மூச்சோட தன்மை. அதை மாத்தினா நம்ம வாழ்க்கை மாறும், மனசு மாறும், செயல் மாறும், பார்வை மாறும், அத்தனையும் மாறும். அப்ப அந்த மூச்சு, அப்ப அந்த பிராணாயாமம், அப்ப அந்த பிராணாயாமம் சொல்லக்கூடிய பிரத்யாகாரம். அந்த பிராணாயாமம் உள்ள நடந்துச்சுன்னா நமக்குள்ளே பிரத்யாகாரம்ங்கிறது மனம் வெளிமுகமாக இருந்து உள்முகமாக திரும்பும். உள்முகமா திரும்பிச்சுன்னா அந்த நிலையிலே உள்முகமா திரும்பும், மனசு அடங்கி நிற்கும், திரும்ப அடங்காது, வெளியில போய் திரியும். அதுக்காகத்தான் பிரத்யாகாரம், பிராணாயாமம், பிரத்யாகாரம். அதே தார் தொடர்ந்து பண்றப்ப தாரணை, அந்த தாரணையிலிருந்து பண்றப்போ அதே தியான நிலை வருது. அந்த தியான நிலையிலிருந்து அதே சமாதி நிலை கொண்டு போயிருது. இதுதான் இஸ்லாத்திலே இங்கே பதஞ்சலியிலே எட்டு நிலை வச்சிருக்க. இஸ்லாத்திலே இஸ்லாமியங்களிலே பார்த்தப்போ அஞ்சு வச்சிருக்கிறார், பெரிய அஞ்சு கடமைகள்.
என்ன பெரிய வித்தியாசம் இருக்குதுன்னு நம்ம அதில் கண்டுபிடிச்சிட்டோம். காரணம், அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் உண்டான அந்த அன்பு இல்லை, அந்த ஏக்கம் இல்லை, அந்த உணர்தல் இல்லை, அந்த விசுவாசம் இல்லை, அந்த பக்தி இல்லை, அதுக்கு முன்னால் அந்த காதல் இல்லை, அந்த அன்பு இல்லை. இதெல்லாம் இருந்துச்சுன்னா குரான் தொட்டாவே பிடிக்கும் உங்களை, பகவத்கீதை தொட்டாலே புரியும், எல்லாம் புரிஞ்சு அது உங்களே பிடிக்கும், உங்களை அது பிடிச்சிரும். இதெல்லாம் இல்லாதனால தான் இந்த பிரச்சனை. இப்படி வந்தால் நாம் பாட்டுக்கு நம்ம வழிக்கு போயிட்டு போயிட்டே இருப்போம், நம்ம வேலை நடந்துகிட்டே இருக்கும், பை பண்ணிக்கிட்டே இருக்கலாம், நிறைய நிறைய செஞ்சுட்டுவோம். அப்போ இதுதானே களிமா சொல்றமே, அதில் என்ன சொல்றது? நமக்கு ஐந்து கடமைகளிலே இறைவன் தான் அல் அல்ல, அதாவது அல்லாஹ் ஒருத்தரை தவிர வேறு யாரும் இறைவன் வணங்கத்தக்கவர் அல்ல, வணங்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருத்தர் தான். அது உண்மைதானே. அதுதான் ஐயா நம்ம சொல்றேன் சொன்னாங்க. அதே சிவம் சொன்னா, சிவம்னா அசையாம இருக்கிறது. ஏய், அவனே சிவனேன்னு இருக்கிறான், நானே சிவனேன்னு இருக்கிறேன், என்னை ஏன் தொந்தரவு பண்ற? அவன் சிவனேன்னு இருக்கிறான், அவனை ஏன் தொந்தரவு பண்றேன்றான். அப்படின்னா அசையாம இருக்கிறது பேர். அல்லாவும் அசையாம தான் இருக்கிறாங்க. அகண்டாகாரத்தையும் ஆட்டி படைக்கிற சக்தி அது ஒண்ணுதான். ஆனா அது எதுவும் அசையறது இல்லை. நிறை குடம் தழும்பாத மாதிரி அப்படியே இருக்கும். அதை மீறி அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை, அவ்வளோதான். அது அசையாம நிற்குது. அது சலிச்சு வந்தது. அப்போ அது மனசு, அது சக்தி. அதுக்கு தான் அதுல இருந்து வந்தது தான் மகாத்மாக்கள் எல்லாம் சலிச்சு வந்தது. அப்போ அவனருளாலே அவன் தாள் வணங்கி சொன்னமே, அப்போ அவன் அருள் என்பது நபிமார்கள், அவன் அருள் என்பது மற்ற யோகிகள், மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள், இவங்க எல்லாமே. அப்போ அவன் அருளாலேனா அவன் அருளாலே அவன் தாள் யாரு? அவனுடைய தாள் பாதம் யாருது? நபிமார்கள் தான். அவருடைய ஜீசஸ் நபிமார்கள் மாதிரி ஜீசஸ் வந்தாங்க, புத்தா வந்தாங்க, மகாவீரர் வந்தாங்க, ஜைனத்திலே ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி சீக்கியத்தில் குருநானக் வந்தாங்க. இப்படி எல்லாமே. இது எங்கே பிரச்சனை? இப்போ ஒரு கர்மமே இல்லையே. அங்கங்கே இப்போ ஃப்ளட்டு வந்துச்சு, அதெல்லாம் பார்த்தாங்களே, அதெல்லாம் தாண்டி இது ஒரு பெருமையை நாம் பேசிக்கிறோமே. காரணம் பேச வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுன்னு ஐயா சொன்னாங்க. உண்மைதான். பிரிச்சு தொலைகிறாங்களே, நாசம் பண்றாங்களே, எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு. அதனாலே இதெல்லாம் இந்த ஊடு ரெண்டு படம் போய்க்கணும்னா என்ன பண்ணலாம்? வாங்க உறவாடலாம் அப்படியே சொல்லிட்டு உங்களுக்கு என்ன எனக்கு நீங்க அப்படி கை கொடுத்துட்டே பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் நடக்க போறது இல்லை. அவரவர் வேதங்களை அவருடைய வழிகளை முழுமையாக செய்தோமேயானால் நிச்சயமாக நாம் நிச்சயமாக நாம் இணக்கமாக இருப்போம். யாரொருவன் தன் மதத்தையோ தன் மார்க்கத்தையோ முழுமையாக நேசிக்கிறானோ அவன் மாற்றான் மார்க்கத்தையும் மாற்றான் மதத்தையும் நேசிப்பான். அதல்லவா சத்தியம்.
அது இல்லையே. தன் வீட்டு அம்மா வசதி, பக்கத்து வீட்டு அம்மா அவ்வளோ மட்டமா இல்லை. அப்போ தன் மதத்தை நேசிக்கணும், தன் மார்க்கத்தை நேசிக்கணும், தன் சமயத்தை நேசிக்கணும். அதெல்லாம் இறைநிலையை மையப்படுத்தி வந்ததுதானே, இறைநிலையை மையப்படுத்தி வந்ததுதான். அப்படித்தான் கலிமாலே சொல்லப்பட்ட விஷயங்கள். எப்படி அந்த ஒரு விஷயத்தை ஐந்து கடமைகளிலே ஒன்னை எடுத்து பேசினா ஒன்பது மணி நேரம் பேசினாலும் பத்தாது, நேரம் பத்தாது. கலிமாவை பத்தி பேசினா, நபிமார்களை பத்தி அடுத்தது இப்படித்தான். அதுக்கப்புறம் அதே பார்த்தா என்ன வருது? தொழுகை. தொழுகை நாம எவ்வளோ பேரு எவ்வளோ நாள் பண்றோம் நினைச்சு பாருங்க. அது ஏதோ டைம் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சம் போய் அட்டண்டன்ஸ் போட்டு வரணும். இந்த கல்யாணத்துக்கு போனா தலையை காமிச்சு வர மாதிரி, இந்த மொய் வச்சுட்டு வர மாதிரி எல்லாத்துலயுமே தான் நம்ம இருக்குதோம். அப்போ அந்த தொழுகை, தொழுகையில ஐந்து வேலை ஐந்து டைம் சொல்லியிருக்கு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய ரகசியம். ஐயா சொன்னாங்களே மருத்துவ ரகசியம்னா, சித்த மருத்துவர் தெரியும், யுனானிக் படிச்சவங்க தெரியும், ஆயுர்வேதத்தை படிச்சவங்க தெரியும், என்ன நேச்சுரோபதி இயற்கை மருத்துவ படிச்சு தெரியும், மருத்துவம் சார்ந்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ட்ரெடிஷ்னலாக நான் சொல்லி பாரம்பரிய மருத்துவ பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஐந்து வேலையும் ஐந்து ராஜ உறுப்புகள் பிரம்மாண்டமா வேலை செய்யும். ஐந்து ராஜ உறுப்புகள், நேரம் இல்லை வேற இங்கே. அது போல ராஜ உறுப்புகளே அந்த காலையில லங்க் நுரையீரல் நல்லா ஒர்க் பண்ணும். அப்போ அந்த டைம் பண்ணால் உங்களுக்கு பிரீத்திங் டைம் சூப்பராக இருக்கும். அந்த பன்னெண்டு மணி போறோம்னா ஹார்ட் நல்லா ஒர்க் பண்ணும். எங்கே நோய் வரும், எதுவும் கர்மம் வராது, ரொம்ப நல்லா வாழலாமே அது. அப்போ இது மாதிரி அஞ்சு டைமுக்கு வச்சிருக்குது. இதெல்லாம் டைம் இருக்கிறப்போ நீங்களாம் படிச்சு பாருங்க, குரானை படிங்க, ஒவ்வொருத்தரும் எல்லாம் அந்தந்த தர்மங்களிலே வாழுங்க முழுமையா. அடுத்தது தொழுகை போனா அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கேன்? நோன்பு. நோன்பு உபவாசம் பேர் அதுக்கு. உப உபன்னா பக்கத்துல, வாசம்னா வாசம் பண்றது. எங்க எங்க போய் வாசம் பண்ணணும்? எதுக்கு பக்கத்துல? கடவுளுக்கு பக்கத்துல போகணும். கடவுளுக்கு பக்கத்துல போறத உபவாசம். அப்போ அப்ப போனா அதுக்கு மேலே அதை பத்தி பேசுறப்ப நிறைய பேசணும், டைம் இல்லை. ஐயா நிறைய அடுத்தது பேச வேண்டியிருக்கு. உபவாசம் அந்த நிலையிலே. அப்புறம் நோன்புக்கு அப்புறம் என்ன வருது? ஜஹாத். நாம் சம் இப்ப நோன்பு இருந்தா தானே தெரியும் பசினா என்ன, அந்த கொடுமை என்னன்னு தெரியும்ல. அப்போ அடுத்தது கொடுக்கணும் என்ன வருமா? அது தனக்கு வருமானத்திலே ஒரு பகுதியை கொடுக்கலான்னு என்ன வருது. அப்போ அது இது ஜகாத். அது மூலியம் பேசணும், அது நிறைய பேச வேண்டியிருக்கு. இதை முடிச்ச அடுத்து என்ன வருது? ஹஜ். ஹஜ். அப்போ அந்த ஹஜ்ஜுக்கு போகணும்னா இதெல்லாம் முதல்ல நீங்க எங்க ஆரம்பிச்சோம்? கலிமா. நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை வச்சா தான் உங்களுக்கு தொழுகை நல்லா நடக்கும். தொழுகை நல்லா வச்சா தான் அடுத்தது உபவாசம் நடக்கும். இல்லாட்டா சாப்பிடணுமே அப்படிதான் போ புத்தி. உபவாசம் சரியா இருந்துச்சுன்னா ஜஹாத் நல்லா நடக்கும். ஜஹாத் நல்லா இருந்துச்சுன்னா ஹஜ் வெளியில நடக்கும், உள்ளேயும் நடக்கும். இதுதான் இது ஒரு முறை வச்சிருக்கிறார்.
இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்களே மழை பெய்ஞ்சது. எனக்கு அப்புறம் ஐயா பேர் நிறைய பேருரையாற்ற இருக்கிறாங்க. ஆனால் காலம் கருதி, நேரம் கருதி, சூழ்நிலை கருதி உங்கள் எல்லாத்துக்கும் ஆத்ம நமஸ்காரம் சொல்லி விடைபெறேன். ஆத்ம நமஸ்காரம்.
அல்ஹம்துலில்லாஹ். சுவாமிஜி அவர்களுக்காக வேண்டி நம் நாமக்கல் மாவட்ட.